எங்க கண்ணை திறந்திடு சாமி, இதுதான் விடாமுயற்சி எண்ணமெல்லாம் வண்ணம் கொண்ட ஓர் ஓவியர். கையில் பென்சில் கிடைத்ததும் குழந்தைகள் அதனை கையில் எடுத்து வீட்டில் உள்ள சுவர் அல்லது தரையில் கிறுக்குவதுதான் சிறு பிள்ளையின் குறும்புத்தனம். அந்த வகையில் சிறு வயதில் இருந்த ஆசையை கொண்டு நாளடைவில் தனது திறமையை வெளிக்கொண்டு வந்துள்ளார் ஒருவர். ஒவ்வொருவருக்கும் சிறு வயதில் சுவரில் வரையப்பட்டிருக்கும் கரிக்கட்டை ஓவியங்களை பார்க்கும்போது கூட இது அழகா இருக்கே, இதை இப்படி வரைந்திருக்கலாமே என்று தோன்றும். இயற்கை காட்சிகளை கண்களால் பார்த்து அதை அப்படியே வரைவது இயற்கை ஓவியம். அந்த காலத்தில் ஓவியர் ரவிவர்மா ராஜா ராணியை நேரில் பார்த்து ஓவியமாக வரைவார். அப்போது போட்டோகிராஃபி வசதி இல்லாததால் ஓவியங்கள் பெரிதாக பேசப்பட்டன. கூத்துக்கலை நாடகமாகவும் நாடகம் சினிமாவாகவும் வளர்ச்சி பெற்றதை போன்று ஓவியக்கலை நவீன ஓவியமாக உருமாற்றம் பெற்றது. வரைபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கற்பனை திறனுக்கு ஏற்ப புதுமையான படைப்புகளை உருவாக்க முடியும். ஒரு கலைஞன் மனதில் என்ன நினைக்கிறானோ அதை உள்வாங்கி தூரிகை மூலம் வண்ணத்தில் தேய்த்து பேப்பரில் வரைகிறான். பெயிண்ட் கண்டுபிடிப்பதற்கு முன்பு இலை, தழை, செடி, கொடி, கலங்காரை மூலிகை சாற்றால் ஓவியமாக வரைந்தனர். அதன் மூலம் நான்கு அல்லது ஐந்து வண்ணத்தை மட்டுமே பயன்படுத்த முடியும். இன்று முப்பத்தி ஆறு வகையான கலர்கள் வந்துவிட்டன. அதனால் மூலிகை சாறு கொண்டு ஓவியம் வரைய தேவையில்லை. நவீன ஓவியங்களுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. ஓவிய கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு வருவோருக்கு சினிமாவில் ஆர்ட் கலைஞர்களாக நல்ல வரவேற்பு உள்ளது. ஆனால் சாலையோரத்தில் சொந்த முயற்சிகள் மூலமாக ஓவியம் வரைபவர்களுக்கு வரவேற்பது என்பது இல்லாமல் இருக்கிறது. அப்படியான ஆசையில்தான் சிறு வயதில் பள்ளியில் படிக்கும் பொழுது தலையில் இருக்கும் எண்ணெயை வைத்து பேப்பரில் தேய்த்து புகைப்படத்தை வரைவது வழக்கமாக கொண்டிருந்தேன். அப்படித்தான் ஆரம்பத்தில் ஓவியம் மீது ஆர்வம் வந்ததாகவும் பின்னாளில் ஓவியம் மீதான ஆர்வத்தால் போட்டோவை பார்த்து ட்ரேஸ் செய்து வரைய ஆரம்பித்ததாக ஓவியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனக்கு ஆசான், ஆசிரியர் என யாரும் இல்லை. எனது பயிற்சி மூலம் நான் என்னுடைய முயற்சி மூலமே இப்படி ஓவியத்தில் மேலே வந்ததாக கூறுகிறார். சென்னை டி நகர் பகுதியில் சாலையோர பகுதியில் இப்படி நான் ஓவியம் வரைந்து வருவதாகவும் தெரிவித்த அவர், பலர் என்னிடம் இருந்து ஓவியம் வரைய கற்றுக்கொள்ள கேட்டதாகவும் விரைவில் தான் ஒரு பள்ளியை திறக்க இருப்பதாகவும் ஒரு படத்தை பார்த்து இருபது நிமிடத்தில் முடிப்பதாகவும் கூறினார். ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் ஓவிய திறமை உண்டு. அதை வெளிக்கொண்டு வருவது அவரவரின் திறமையை பொறுத்தது. ஒவ்வொருவருடைய கையெழுத்தும் ஒரு ஓவியம்தான். அதை மரணம் வரை அழிக்க முடியாது. இதற்கு மாற்றமோ மாற்று கருத்தோ இல்லை. ஒவ்வொருவரின் கையெழுத்தை வைத்தே அவருடைய தலையெழுத்தை நிர்ணயிக்க முடியும். கையெழுத்தை ஒழுங்கு பண்ணி கொண்டால் வாழ்க்கையில் ஏற்படும் சோக நிகழ்வுகள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.